அண்ணா ஆரம்பமா? அண்ணா, நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய சகோதர சகோதரிகள், பத்திரிகை நண்பர்கள் கடந்த மூன்று நாட்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் அதிகமா உங்களுடைய நேரத்தை கொடுத்திருக்கிறீங்க, இங்கே இருந்திருக்கீங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான பங்கீடை முடித்திருக்கின்றோம். எல்லா தலைவர்களோடு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் பங்கீடு முடிந்திருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சி நிற்கக்கூடிய இருபது தொகுதி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் இருபது தொகுதியில போட்டியிட இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம் மாற்றுக் கட்சி நண்பர்கள் இன்னும் ஒரு நான்கு தொகுதியில போட்டியிட இருக்கிறாங்க. அந்த இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலோடு நம்முடைய தலைவர்கள் என்று புதுடெல்லி செல்ல இருக்கின்றோம். நீங்க எந்த நேரத்துல கூட எதிர்பார்க்கலாம், நம்முடைய வேட்பாளர் பட்டியலை எந்த நேரமும் கூட எதிர்பார்க்கலாம் சாலை சாயந்தரத்திலிருந்து. அதே போல நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய மாண்புமிகு தலைவர்கள் அவர்களுடைய வேட்பாளர்கள் அவங்க அறிவிப்பாங்க. இருபது தொகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள், நான்கு தொகுதி நம்முடைய தாமரை சின்னத்துல கூட்டணி கட்சியினுடைய நண்பர்கள் இருக்கின்றார்கள். இருபத்தி நான்கு தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை எந்த நேரமும் நீங்க எதிர்பார்க்கலாம். முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கான பங்கீடு முடிந்து விட்டது. இது தேசிய கட்சி, ஒரு மாநில தலைவர் இங்கே இருந்து அறிவிப்பது நம்முடைய கட்சியினுடைய வழக்கம் இல்ல. பார்லிமெண்டரி போர்டு அது முறைப்படி அறிவிப்பாங்க. அதற்கான எல்லா டீடைல்ஸும் நாங்க அனுப்பிச்சிருக்கிறோம். கூட்டணி தலைவர்கள்ட்ட தொலைபேசி மூலமா பேசிட்டோம். சுமூகமாக, திருப்திகரமாக, மகிழ்ச்சியாக எல்லோருக்கும் என்ன வேண்டுமோ எல்லோருக்கும் அது கிடைத்திருக்கு. எல்லோருக்கும் அவங்களுடைய பலம் எங்க நிற்கணும், எல்லோருக்கும் மரியாதையாக அரவணைப்போடு எல்லோரும் வளர வேண்டும் என்கின்ற அடிப்படையில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி பங்கீடு முடிந்திருக்கு. எல்லாரும் வளர வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். யாரையும் நெருக்கி பாரதிய ஜனதா கட்சி வளர விரும்பவில்லை, எல்லோரும் வளர வேண்டும். தமிழகத்துல ஒரு மாற்று அரசியல் வர வேண்டும் என்றால் பல கட்சிகள் இருக்கணும், பல வண்ணங்கள் இருக்கணும், பல பல சின்னங்கள் இருக்கணும், எல்லா சமுதாயத்திலிருந்தும் தலைவர்கள் இருக்கணும். அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். திராவிட அரசியலுக்கு மாறுபட்ட அரசியலை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கு. அதற்கு பெரிய ஒரு ஒரு பரீட்சை, ஒரு பெரிய ஒரு அடி இந்த காலடி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் பெரிய நம்பிக்கை இருக்கு. தமிழக மக்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது இடத்திலும் மிகப்பெரிய ஆதரவு கொடுப்பார்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால் எங்களுடைய கடினமான இந்த வேலை முடிந்திருக்கிறது. கடந்த மூன்று நாட்களாக பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சிருக்கோம். சாயந்தரத்திலிருந்து எப்ப வேண்டுமானாலும் நம்முடைய வேட்பாளர் பட்டியலை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
தமிழ் மாநில காங்கிரசுக்கும் O P S.
மாநில காங்கிரஸ் O P S எத்தனை தொகுதி ஒதுக்கி இருக்கும்?
ஆனா தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க மூன்று தொகுதியில நிற்கிறாங்க. அதை தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க அறிவிப்பாங்க, வேட்பாளர்கள் அறிவிப்பாங்க. அது நான் அறிவிப்பது முறையாக இருக்காது. அதே நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் அவர் அண்ணன் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த இருக்கிறாங்க. எப்பொழுது வேண்டுமானாலும். அது நான் சொல்வது சரியாக இருக்காது. முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் பத்திரிகையாளர் சந்திப்பு இப்ப நடத்த போறாங்க. அதனால் அதை நான் அறிவிக்கல, அது அண்ணன் அறிவிப்பாங்க.
இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் எந்தெந்த தொகுதிகள் அப்படிங்கிறது எப்போ?
கொஞ்ச நேரத்தில் நீங்க பாப்பீங்க மேடம். இப்ப லிஸ்ட் ரிலீஸ் பண்ணிடுறோம். பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குது, ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி எங்க நிக்குது, பாரதிய ஜனதா கட்சி சின்னத்துல யார் நிக்கிறாங்க, கூட்டணி கட்சி நண்பர்கள் எங்க நிக்கிறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை விரைவில் வெளியிடுறோம்.
ஆனா நேத்து வந்து ப- பதினாறு தொகுதி ஒட்டுமொத்தமாக இதுவரை நேற்று ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்னைக்கு நீங்க தமாக சொன்னீங்கன்னா மூணு முப்பத்தி முப்பத்தொன்பதுல கிட்டத்தட்ட பத்தொன்பது தொகுதி கூட்டணிக்கு போது இருபது பாஜக வருது. அப்போ ஓபிஎஸ் அணிக்கு என்ன தொகுதி?
இல்ல, அவங்க சொல்லுவாங்க. நான் கண்டிப்பா அண்ணா அண்ணன் அண்ணன் முடிவு எடுத்திருக்காங்க, நல்ல முடிவு எடுத்திருக்கிறாங்க. அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை காலையில அவங்களுடைய மாவட்ட தலைவர்களை ராட்டிஃபை பண்ணிருக்காங்க. நான் சொல்வது தவறாக இருக்கும். எல்லா முடிவுகளையும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்ன பிறகுதான் நான் சொல்லணும். அதனால் பொறுத்திருங்கள். அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு வந்த பிறகு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான பட்டியல், அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சி யார் அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டுறோம். எங்களுக்கான இருபத்தி நான்கு இருபது எங்களுடைய வேட்பாளர்கள், நான்கு கூட்டணி கட்சியினுடைய சின்னத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை வேகமா அறிவிச்சிடறோம். எந்த நேரமும் அது வரலாம். அந்தந்த கட்சி அவங்கந்தந்த வேட்பாளரை வேகமா அறிவிப்பாங்க. நன்றி அண்ணா.
Sir,
எப்படியே சொல்லிடுறேன் மேடம், இப்படியே சொல்லிடுறேன். We are very happy to announce the National Democratic Alliance in Tamil Nadu. We have completed the alliance talks and the seat sharing talks for all the thirty-nine seats in this historic election, where Honorable Prime Minister Narendra Modi ji is going to come back with a larger mandate of more than four hundred seats. Tamil Nadu is going to contribute thirty-nine out of thirty-nine for the National Democratic Alliance, and very smoothly the alliance talks have gone. Pattali Makkal Katchi, Tamil Maanila Congress, A M M K, and four other parties who are contesting in B J P symbol, and former Chief Minister O. Panneerselvam ji. So all alliance leaders have come together on a common platform for change and for a larger mandate for Honorable Prime Minister Narendra Modi ji. And uh, our parliamentary board, our election committee will announce our candidates. We are on the way to Delhi now with our list for our candidates, and our alliance leaders would announce their candidates for their respective seats. Thank you so much.